பாதுகாப்பா நின்னுங்க, கவனமா நின்னுங்க, ஓரமா நின்னுங்க. காவல்துறையினுடைய அன்பான வேண்டுகோள், ஓரமா நின்னுங்க. நிறைய இருக்கு வண்டி. பிடிக்கையில எங்கிட்டு எந்த பக்கம் போகும்னு தெரியாது. ஏறி அடிச்சிச்சு, நேற்று வந்து ஏறி அடிச்சிச்சு. நீங்க பார்த்துட்டு தான் இருந்தீங்க. அதை மனசுல வச்சுக்கிட்டு பஸ்ஸை கொஞ்சம் ஓரமா பாடிருப்பா. உள்ள ஓரம் விட சொல்லுங்க, ரிவர்ஸ் எடுத்துக்கலாம். தேனிச்சி பஸ்ஸை கூட உள்ள விட்டுருங்க. ரெண்டாவது கண்ணாப்பின்னாடி ஒரு மாடு உள்ள விட்டுருங்க, உள்ள விட்டுருங்க. தான் வண்டி விடணும், அதுக்குள்ள அவசரப்படாதீங்க. அருணாள் அந்த எல்லைக்கிட்ட நிக்கிறவங்க ஓரமா வாங்கப்பா. ஏ அந்த இடத்துல ஏறி ஏறி அடிச்சிச்சு மாடு. ஏ வண்டிக்கெல்லாம் பிரேக் இல்ல, மாட்டு வண்டிக்கு பிரேக் கிடையாது, எந்த வண்டிக்குமே பிரேக் இல்ல.
கேகேப்பட்டி
அது எப்படி போகும்னு தெரியாது.
சுருளிப்பட்டி பிஎஸ்கா உன்னை தான் கேட்கிறேன் சரவணா. சுருளிப்பட்டி
ஏ பூட்டலப்பா, விட்டுற வேண்டாம். பின்னாடி வண்டி பூட்டாம நிக்குது. சீக்கிரம் போட்டுருப்பா, சீக்கிரம் சீக்கிரம் போட்டுங்க. அந்த கடைசி வண்டி. ஏய் அவசரப்படாதீங்க, புடிச்சுக்கோங்க, கையில பிடிங்க, கையில பிடிங்க. அறிவிக்கல இல்ல பூட்டல, அவசரப்படாதீங்க, எல்லாம் கையில பிடிச்சுக்கோங்க.
இன்னும் 2 சுற்று பந்தயங்கள் இருக்கு. யாரும்
தள்ளியெல்லாம் குதிக்கி குதிச்சிடும், அப்படியே குதிச்சு விடும், ஆறு இழுத்துட்டு போயிடும். ஏன்னா பிரேக் இல்ல அதுக்கு.
சாரதிகளை ஒற்றுமையா செயல்படுங்க. சலைமன் என்ன நாட்டணும்னே பின்னாடி அவ்வளவு விரிச்சுக்கிட்டு கிடக்குன்னு. கமல் மாப்பிள்ள நாட்டுங்க, கைலாச நாட்டுங்க, நாகராஜ் நாட்டுங்க, கம்பத்துக்காரர் நாட்டுங்க, மாட்டை நாட்டிக்க வாங்க, அருள் நாட்டுங்க, நாகராஜ் நாட்டுங்க, மாட்டை நாட்டிக்க.
வண்டி பூட்டியாச்சா? வண்டி பூட்டியாச்சா? வண்டி பூட்டியாச்சா? வண்டி பூட்டியாச்சா? டோக்கன் வாங்க, டோக்கன் வாங்க.
நமக்குள்ள ஒற்றுமை வேணும். மாட்டை அமுக்கியா
அமுக்குப்பா, அமுக்குப்பா, அமுக்குப்பா.
நமக்காக நம்ம எஸ்ஐயாக மைக்கில் பேசுகிறாங்க, உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுங்க.
பாதுகாப்பு தான் முக்கியம், மக்களோட பாதுகாப்பு தான் முக்கியம். புடிங்க, டோக்கனை வாங்க ஐயா. டோக்கன் வாங்கியாச்சா? ஏ இதுயா, நீ இது பண்ணிலாம் குதிச்சு ஓடிடுறியா வண்டி? நேற்று இப்படிதான் குதிச்சு. டோக்கனை வாங்க.
ஏ நகட்டம்லாம் வேண்டாப்பா, நகட்டா குதிக்கி அப்படியே பின்னாடி இது பண்ணிக்கோங்க, பின்னாடி தள்ளிக்குங்க. கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா மெதுவா அமுக்க, மாட்டை அமுக்கியே பிடிங்க. ஏ மாட்டை அமுக்கி பிடிங்கப்பா. தேன் சிட்டு பறக்கும், எத்த அப்படியே பறக்கும். ஏ ஒரு ஐயாக்கு போட்டு மாட்டை இது பண்ணி அமுக்கிட்டு கிடக்குறாரு ஐயா. சீக்கிரம் டோக்கன் வாங்குங்கப்பா, டோக்கனை வாங்க. கேப்ல இடையிலே நிக்காதீங்க, வண்டி பிரிப்பாங்க, ஏறி மேல அடிக்கி. புரிஞ்சுக்கங்க, நல்லா புரிஞ்சுக்கங்க. திரும்ப திரும்ப சொல்றேன், திரும்ப திரும்ப. இது வந்து 22 மாடு இருக்கு, எந்த பக்கம் எங்கிட்டு போகும்னு தெரியாது. புரிஞ்சுக்கங்க பார்வையாளர்கள், புரிஞ்சுக்கங்க, எங்கிட்டு வரும்னு தெரியாது. எல்இடி கிட்ட ரொம்ப பேர் நிறைய பேர் நின்றுட்டு இருக்கீங்க, ரோட்ல நின்றுட்டு இருக்கீங்க.
அண்ணா, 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 இந்த காரெல்லாம் அண்ணா, உள்ள போங்க, உள்ள போங்க, அங்கே விடுங்க. அண்ணே, போங்க, போங்க. கலக்கல் விடுங்க.
டோக்கன் வாங்கியாச்சா? டோக்கன் வாங்கியாச்சா? சீக்கிரம் சீக்கிரம் வாங்க. ஏங்க எல்லாம் பஸ்ஸுக்கு போறவங்க எவ்வளவு பேர் நிக்கிறாங்க பாருங்க. ஸ்கூல் டைம் இது, லேட் பண்ணாதீங்க. ரெண்டு செட்டா பிரிச்சிருக்கீங்க. எல்லாம் உங்களை மாதிரி ஸ்கூலுக்கு போக வேண்டாமா? பசங்க படிக்கிற பிள்ளைங்க எல்லாம் இப்ப ஸ்கூலுக்கு போக வேண்டாமா? வாங்க சீக்கிரம் டோக்கனை, லேட் பண்ணாம. ஸ்கூலுக்கு போற பிள்ளைங்க போக வேண்டாமா? ரெண்டாளா வாங்க சீட்டை வந்து ரெண்டாளா வாங்க. அவரால முடியல, ஒரு ஆள் வாங்க முடியல. ரெண்டு மூணு பேர் வந்து வாங்கி டக்குன்னு கொடி அமைச்சு விடுங்க. ஏ ஓரமா விட போறாங்க, விட போறாங்கப்பா, விட போறாங்க. ஓரமா வா, ஓரமா வா, கவனமா நில்லு. ஏ பாதுகாப்பா நில்லு, புரிஞ்சுக்க.
முதலாவதாக தேனி மாவட்டம் சுருளிப்பட்டி வெட்டி முத்தையா பி எஸ் சந்திரன் எம் ஆர் பைக் ஓட்டு சிவா சிவா வீடியோ ஓட்டுங்க. மாடு கூட வருது. கார் போட்டுங்க, கார் போட்டுங்க, கார் போட்டுங்க, காரை போட்டுங்கப்பா. மாடு கவனம். முதலாவதாக தேனி மாவட்டம் சுருளிப்பட்டி வெட்டி முத்தையா பி எஸ் சந்திரன் எம் ஆர் துரை அவர்களுடைய மாடு ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி சிவா சரவணன். இரண்டாவதாக அலியானிலே எஸ் எஸ் மணி வடவையில் அரணி பிரதர். மூன்றாவதாக தூத்துக்குடி.
மாவட்டம் ஓட்டப்பிடாரம் பாஞ்சை சின்ராஜ்
மெதுவா போ, மெதுவா போ, மெதுவா போ, மெதுவா போ, மெதுவா போ.
அரியாநிலை சித்தி விநாயகர் நடைபெறுகிற தேன்சிட்டு மாட்டுல 45 வண்டி. ரெண்டு சுற்று பந்தயம். யாரும் போயிடாதீங்க. அடுத்து குதிரை இருக்கு. ஏய், நீங்க எல்லாம் ஸ்கூலுக்கு போயிடணும். நீங்க நிக்க கூடாது.
இதே விடு, இதே விடு, இதே விடு, இதே விடு, போட்டு
முதமாடு தேனி மாவட்டம் சுருளிப்பட்டி வெண்டி முத்தையா PS Chandran MR துரை அவர்களுடைய மாடு.
போட்டு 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 விடு. நீ போ, நீ மாடை விடு, மாடை விடு.
இரண்டாவதாக அலியாநிலை எஸ் மணி. கவனம் கவனம் கவனம். நான்காவதாக தேனி மாவட்டம் ஆட்டூர் சாரவான் அவர்களுடைய மாடு.
கவர் போடணுமா? ஆ சரி, சொல்கிறேன் சொல்கிறேன். போ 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 போ. இந்த மாடு, இந்த மாடு விடு. போட்டு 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 போட்டு. இந்த மாடு, இந்த மாடு போட்டு விடு. அங்கிட்டு போகாத, அங்கிட்டு போன மாடு திருப்பி அங்கே போகாத. தம்பி
வடவையில் அருணி
மெதுவா போ, மெதுவா போ, மெதுவா போ. ஓட்டு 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 ஓட்டு. மெதுவா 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 போ, மெதுவா போ. லைட்டை ஏற்றி இருப்பாட்டு இடம் கிடைச்சா மாட்டை எல்லாம் மாட்டை விட்டு ஏற்றி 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 ரோட்டில் ஏற்றி ரோட்டில் ஏற்றி ரோட்டில் ஏற்றி ரோட்டில் ஏற்றி. மெதுவா போ, மெதுவா போ, மெதுவா போ.
தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பட்டாரம் பாஞ்சை சின்ராஜ் அரியாநிலை
ஓட்டு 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 ஓட்டு. மெதுவா போ, மெதுவா போ, மெதுவா போ. ஓட்டு ஓட்டு ஓட்டு. சென்டர் மாடு சென்டர்.
இல்லை இல்லை இல்லை, நீ பார்த்து ஓட்டு, நான் பார்த்துக்கிறேன். மெதுவா போ, மெதுவா போ, மெதுவா போ.
பந்தயம் இருக்கு, யாரும் போயிடாதீங்க, எல்லாரும்
அல்ல அது போ.
தேனி மாவட்டம் குருவிப்பட்டி வெட்டி முத்தையா பி எஸ் சந்திரன் எம்.ஆர். துரை அவர்களுடைய
அப்படியே மெதுவா, அப்படியே அப்படியே போய், அப்படியே போ, அப்படியே போ. மெதுவா மெதுவா போ, மெதுவா போ. ஓட்டு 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 ஓட்டு.
தேனி மாவட்டம்
மெதுவா மெதுவா போ, மெதுவா போ,
தேனி மாவட்டம் வெட்டி முத்தையா பி எஸ் சந்திரன் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக அழியாநிலை
மெதுவா போ, மெதுவா போ, மெதுவா
வடவயல் அரணி பிரதர்ஸ் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் பாஞ்சை சின்ராஜ்.
போ. மூணு பேர்
வந்துரு வந்துரு, பின்னாடி வந்துரு, சைடுல பூரா மாடு வருது.
அப்படியே போ, அப்படியே போ, அப்படியே போ, அப்படியே போ.
அப்படியே போ. பார்த்து இந்த மாடு திரும்பி முடியாது, இழுத்துக்கிட்டு திருப்பிட்டு வந்துரு. நல்லா ஏற்றி ஏற்றுக்க. சந்தோஷ
மாடு எத்தனாவது? கமல்ட்டு
கமல்கிட்ட போயிடுச்சு ரெண்டாவது. போ போ போ.
யார் கமல்ட்டு மாடு? ஏ ஹரி எத்தனாவதுடா? பங்காளி கமல் எத்தனாவது? இந்த அதுக்குள்ள இருக்கு மாடு.
அப்படியே போ, அப்படியே போ, அப்படியே போ, அப்படியே போ, அப்படியே போ, அப்படியே போ, அப்படியே போ. மெதுவா போ, மெதுவா போ, மெதுவா போ, மெதுவா போ. இன்னும் வைக்க போதா? அது ஃபஸ்ட்டு போயிடு.
முதலாவதாக தேனி மாவட்டம் சுருளிப்பட்டி வெட்டி முத்தையா PS சந்திரன். இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் ஓட்ட பிடாரம் பாஞ்சை அரியாநிலை சித்தி விநாயகர். மூன்றாவதாக அலியாநிலை எஸ் எஸ் மணி வடவயல் அரணி பிரதர். நான்காவதாக கோட்டநத்தம்பட்டி சுப்பையா நினைவாக சிவபாலன் மணமேல்குடி உருத்தான உறவுகள்.
போதும் போதும் போதும்.
பரிசு இருக்கு. 2 மாடு தனியா, 22 வண்டியில 2 மாடு. இரண்டாவதாக அலியாநிலை சித்தி விநாயகர், தூத்துக்குடி மாவட்டம் ஓட்ட பிடாரம் பாஞ்சை சென்றார்.
அப்படியே போ, அப்படியே போ, அப்படியே போ, அப்படியே போ, அப்படியே போ, அப்படியே போ.
மூன்றாவதாக அலியாநிலை எஸ் எஸ் மணி வடவயல் அரணி பிரதர். நான்காவதாக கோட்டநத்தம்பட்டி சுப்பையா நினைவாக சிவபாலன் மணமேல்குடி முத்துமாரியம்மன் உருத்தான உறவுகள்.
ம்.
1 2 மாடு தனியா நல்லா தள்ளி வாங்க. மீண்டும் முதலாவதாக தேனி மாவட்டம் Surulipatti Vendi Muthaiah PS Chandran MR Durai அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் பாஞ்சை சின்றா தலியாநிலை சித்தி விநாயகர் அவர்களுடைய மாடு. போட்டு போட்டு. மூன்றாவதாக அலியாநிலை எஸ் எஸ் மணி வடவயல் அருணி பிரதர். நான்காவதாக மதுரை மாவட்டம் கோட்டநத்தம்பட்டி. கமிட்டி தம்பிடா முன்னாடி ஏங்க போய் அவங்க வீடியோ வெற்றிய வாங்க முன்னாடி எழுத ஓட்டு ஓட்டுறா முன்னாடி வாங்கலாம்.
மெதுவா போ, மெதுவா போ, மெதுவா
1 2 மாடு தனியா நல்லா தள்ளி வாங்க பைக்கு. முதமாடு தேனி மாவட்டம் சுருளிப்பட்டி வெண்டி முத்தையா பி சந்திரன் அவர்களுடைய மாடு.
மெதுவா போ, மெதுவா போ, மெதுவா போ.
இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் பாஞ்சை சின்ராஜ் அரியாநிலை சித்தி விநாயகர் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக அரியாநிலை எஸ் எஸ் மணி வடவயல் அரணி பிரதர்ஸ் அவர்களுடைய மாடு. நான்காவதாக கோட்டநத்தாம்பட்டி சுப்பையா நினைவாக சிவபாலன் மணமேல்குடி உருத்தான உறவுகள் அவர்களுடைய மாடு.
ஓட்டு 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 ஓட்டு.
வீடியோ 7 பரிசு இருக்கு. எழுத போட்டு கவனமா இருந்துக்கணும். அப்புறம் நான் எடுக்கல நீ எடுக்கல சொல்லக்கூடாது. ஆளுக்கு ஒரு பக்கம் அட்வான்ஸ் போட்டு தெளிவா எடுத்துருங்க. ஆமா சொல்லிட்டேன். அமுதா, கிரிஷி, தரணி, ராஜா தமிழ நல்லா கேட்டுக்கங்க. மாடு பாய வந்துச்சு குத்த வந்துச்சு ஓடிட்டேன்னு சொல்லக்கூடாது. மீண்டும் முதலாவதாக தேனி மாவட்டம் சுருளிப்பட்டி வெண்டி முத்தையா பி சந்திரன். தற்பொழுது இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம்.
நீங்க தள்ளி வாணே. அண்ணே ஓட்டுனே அண்ணே வாணே வாணே.
புறமாடு தேனி மாவட்டம் சுருளிப்பட்டி பி சந்திரன். இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம். எங்க பாப்பா சுருளிப்பட்டியா ஓட்டப்பிடாரம்? அட பைக்கு வந்துட்டு விடுங்க முன்னாடி. அவ்வளவுதான்.
போச்சுடா போச்சுடா, செத்தாங்க.
வெள்ளை போர்டு வந்தாச்சுன்னா மாட்டுகளை கொஞ்சம் விட்டா விடுங்க, அமுக்குங்க. வண்டி நிறைய உள்ள 22 வண்டி இந்த விட்டு விட்டா விடுங்க. இந்த ஆட்டோ எஸ்ஐ கொடுங்க.
இருக்கிறாண்டு. ஏய்
மாடுகள்லாம் வரட்டு அமைதியா. 22 வண்டி வரணும். உள்ள அவசரம் உள்ள கொஞ்சம் பொறுமையா இருந்து பண்ணுங்க.
ரன்னிங் வீடியோ ஒன்று எடுத்தானே. எடுத்து அடுத்த அந்த மாதிரி நீ தான் முன்னாடி கொடியை முன்னாடி என்ன இல்லையா? ரன்னிங் வீடியோ எடுத்து வச்சிருக்கேன். போறப்ப ஜாலியாக போகல.
ரன்னிங் வீடியோ.
கேமரா எங்க இருக்கு? ஆடியோ வருமோ?